என் பிசினஸ்ல நஷ்டமாயிட்டு அதனால நிம்மதி இல்ல எனக்கு வந்து வாட்சவு சரியில்லை அதனால நிம்மதி இல்ல நிம்மதி இல்ல நிம்மதி இல்ல சொனக்கு நீங்க லட்சம் காரணம் வச்சிருப்பீங்க ஆனா உண்மையில நிம்மதி இல்லாம போறதுக்கு ரெண்டே ரெண்டு காரணம் தான் ரெண்டு விஷயத்தை நீங்க சரி பண்ணிட்டீங்க மொத்த வாழ்க்கையும் தெரியும் ஹாப்பி தான் ஒரு காரணம் என்ன தெரியுமா இத்தனை ஆண்டு காலம் உங்கள் வாழ்க்கையிலே நடந்த கடந்த காலத்தின் கசப்பான நிகழ்வுகளை மனதிலே நினைத்து நினைத்து பார்க்கிற கடந்த காலம் குறித்த கவலை உங்கள் நிம்மதியை பறித்தெடுக்கிறது நிகழ்காலத்துல என்னன்னு பாரு இனிமே நடக்காம இருக்கிற வழியை பாரு முடிஞ்சது நினைச்சு வாழ்க்கையை நீ இழக்காத இன்னொன்று உங்கள் நிம்மதியை கெடுப்பது எதிர்காலம் குறித்த பயம் இந்த ரெண்டையும் தூக்கிட்டு நிகழ்காலத்துல வாழு அப்படி வாழ்ந்து பாரு சந்தோஷம் மகிழ்ச்சி அல்லாஹ் முதல் மனிதருக்கு இதத்தான் சொன்னா பைம்மா எழுத்தி என்னக்கும் மின்னி ஹுதன் என்னிடமிருந்து உங்களுக்கு வழிகாட்டுதல் வரும் அந்த அல்லா சொன்னதுதான் அதுக்கான வழிதான் குரான் நம்ம எல்லாரும் குரான தொழுகையை சொல்லித் தர்ற புக்கு நோம்ப சொல்லி தர்ற புக்கு விக்கிர சொல்லி தர்ற புக்கு இபாதத்துகளை சொல்லித் தர்ற புக்கு அப்படித்தான் நாமும் திருமுறை குரானை சுருக்கி வைத்திருக்கிறோம் அந்த பார்வையை விட்டுவிட்டு நான் என்னுடைய நிகழ்காலத்தில் மகிழ்ச்சியாக வாழ்வது எப்படி என்பதை என்னை படைத்த இறைவன் சொல்லித் தருகிற புத்தகம் என்கிற கண்ணோட்டத்திலே திருமுறை குரானை திறந்து பார்க்க ஆரம்பித்தால் கவலை கோபம் டென்ஷன் வேலையே